சென்னையில் பொறுக்கித்தனம் ஏன் தெரியுமா நீங்க முதல்ல அழிக்கணும்னா எங்க போகணும் வேளச்சேரியில் இருக்கிற சன்ஷைன் மாண்டிஸ்வரி ஸ்கூலுக்கு போ அங்கே இதுக்கு முன்னாடி உட்காந்து திமுக உப்பு போட்டு சோர்த்துங்கிற ஒத்தனாவது இருந்தா நீங்க உங்களுக்கு நான் நாற்பத்தி எட்டு திராவிட முன்னேற்ற கழக முன்னணி தலைவர்கள் டிஆர் பாலு குடும்பம் துறைமுருகன் குடும்பம் ஆற்காடு பி ராசமி குடும்பம் எல்லாரும் நடத்துகிற சிபிஎஸ்சி ஸ்கூல் லிஸ்ட் கொடுத்துருக்கேன் அங்கே ஹிந்தி சொல்லி கொடுக்கலாமா நீ மத்திய அரசாங்க நிறுவனம் உங்களுக்கு பிடிச்ச உள்ள போட ரொம்ப நேரம் ஆகாது திராவிட முன்னேற்ற கழக காலிகள் இந்த மாதிரியாக நடக்க வேண்டாம்னு எச்சரிக்கை விரும்புகிறேன் இட் இஸ் தி பிரிமிஸ் ஆஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட் நீ யார் ஒழைய எப்படி அழிப்ப நீ ஆகவே இந்த திமுகவில் காலித்தனம் அதிகமாக இருக்குண்ணா அறுபத்தி ஏழு அறுபத்தி அஞ்சுல திமுகவோட காலித்தனங்களை பார்த்தவன் அதனால் சொல்கிறேன்னா உங்கள் காலித்தனத்தை நீங்கள் இடம் இருக்குது அழிக்கிறது இல்லைன்னா வீட்டில் உட்காந்துட்டே அழிக்கலாம் ஐயா உன் ஐநூறுரூவா நோட்டில் இருக்கிற ஹிந்தி அழி பார்ப்பான் மானங்கட்டவங்களா மானங்கட்டவர்கள் உங்கள் நூறுரூவா நோட்டில் ஐநூறுரூவா நோட்டில் இருக்குல்ல இரநூறுவா நோட்டில் இருக்கில் நூறுவா நோட்டில் இருக்க அந்த இந்திய அழி பார்ப்போம் என்ன வெக்கங்கட்ட செயல் இதை கொண்டு திமுக தலைமை எப்படி இருக்குன்னு நான் நீங்கள் நடத்துவீங்க ஹிந்தி சம்ஸ்கிருதம் ஸ்கூலு வெக்கமா இல்லை உங்களுக்கு அப்புறம் அரசு பள்ளிக்கூட குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாதுமீங்களா மிக கேவலமாக அது மாத்திரம் இல்லை நான் மகேஷ் பொய்யா மொழியை நேரடியாக சார்ஜ் பண்ணுறேன் இப்போ நம்ம மாவட்டம் பொய்யவை இல்லை ஒரு பையன் இறந்து போனானா யார் காரணம் மகேஷ் மொழி காரணம் ஏன்னு சொன்னால் எல்லா ஸ்கூல்களுக்கும் அறநூறு கோடிக்கு மேலே ஐடி டிபார்ட்மெண்ட்டு கம்ப்யூட்டர் சென்டர் ஓப்பன் பண்ணி பாடஞ்சொலி கொடுக்கணும் எல்லா மாநிலங்கள்லேயும் இதுக்கு கணினிக்கு தனி பாட புஸ்தகம் இருக்குங்க இங்கே தமிழ்நாட்டில் அண்டர் திஸ் இன்காம்பிட்ட பர்சன் மகேஷ் பொய்யாமொழி த கணினிக்கு அறிவியல் பாடத்தில் கடைசி மூணு பக்கமாக அப்போ அறிவியல் பாடத்துக்காக புக்கு போடுறதுக்கு சென்டர் கொடுத்த காசை தின்னது யார் சரி இப்போ வந்து எல்லா ஸ்கூலுக்கும் வந்து கணினிக்கு ஆசிரியர் தனியாக போடணும் கம்ப்யூட்டர் டீச்சர் அந்த ட்ரைன்டு டீச்சருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்கனவே பணம் கொடுத்துருச்சு அதனால தான் நீங்கள் மாணவர்கள் கொடுக்குற பணத்தை கொள்ளையடிக்கிறீர்கள் அப்படிங்கிறதுனால ஸ்ரீ இதுக்கு முதல் ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் ரிலீஸ் பண்ண கையேந்தி வாங்கியிருக்கீங்க ஆனால் அதுக்கப்புறம் அதை வந்து பிஎம்சியை நாங்கள் மாட்டோம்னு சொல்லிடுங்க ஓகே சேரலைன்னா என்ன அதுக்கான நிதி வராது அவ்வளோதானே நான் கேட்குறேன் நிதி கொடுத்துருக்கு அரசாங்கம் மத்திய அரசு ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் கம்ப்யூட்டர் டீச்சர் போடுறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தில் மத்திய அரசு பணம் கொடுத்துருக்கு நீங்கள் எந்த ஸ்கூலில் குவாலிஃபைட் டீச்சர் போட்டிருக்கீங்க எல்லா இடத்துலையும் நீங்க ஆஃபீஸ் வேலை பார்க்குறாருல டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரை வச்சு கம்ப்யூட்டர் கிளாஸ் நடத்தினா பேருக்கு பண்ணுறீங்களா நான் கேட்குறேன் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே உங்களுக்கு ஹானஸ்டிங்கிறது எள்ளு முனை அளவு கூட இருக்காங்க திராவிட முன்னேற்றக் கழகம் த்ரெவிடியன்ஸ் ஸ்டாக்னா நாங்கள் பொய்யர்கள் பொய் பேசிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு இருப்பீங்களா அதனால் இந்த கல்வி துறையில் நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கோடி இருபத்தி இருபது ஹெட்ஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்குது அதில் ஒன்று தான் பிஎன்சி நீங்கள் சேரலைன்னா இன்னொரு அதுக்கான ஃபண்டு வராது நீங்கள் சேர்ந்தால் தானே அதுக்கான ஃபண்டு வரும் மீதி பத்தொன்பது ஹெட்டில் ஃபண்டு கொடுக்குறோம் நான் நானூறு என் கம்ப்யூட்டருக்கு கொடுத்ததை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கீங்க யூ ஆர் நாட் அப்பாயிண்டட் குவாலிஃபைடு கம்ப்யூட்டர் டீச்சர்ஸ் இன் ஆல் தி ஸ்கூல்ஸ் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வச்சு நடத்துறீங்க பொய்யவயல் ஸ்கூலில் எர்த்து இல்லை கம்ப்யூட்டர் லேபுக்கு எலக்ட்ரிக் கனெக்ஷன் கொடுத்ததுல நீங்கள் எர்த்து கனெக்ஷன் கொடுக்காதனால அந்த பையன் செத்து பண்ணுறது ஆகவே இந்த அரசாங்கம் சட்ட விரோதமான செயல்கள் பல செயல்களை ஊக்குவித்து கொண்டு இருக்கிறது அது வன்மையாக கண்டிக்கிறது மும்மூண்டு குடியில் சார் மும்மூண்டு குடியில் வந்து ஏற்றுக்க சொல்கிறாங்க ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க நீங்கள் கேவியில் வந்து தமிழ் இருக்கா சொல்லி அது டீச்சர்ஸ் பெல்டிங் இருக்காங்க போஸ்டிங் போடாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார் ஒவ்வொரு இதிலையும் மார்ச் ஒன்றுலேருந்து மாநில தலைவர் கையெழுத்தும் ஒரு ஒரு ஸ்கூலில் படிக்கிற குழந்தையோட பேரண்ட்டை பார்த்து கேட்பாங்க சரி அறுபத்தஞ்சில் சார் அவங்கள அறுபத்தஞ்சு அறுபத்தேழுக்கு போக வேண்டியிருக்கு உன்னால போக முடியாது ஏன் தெரியுமா அறுபத்தஞ்சு அறுபத்தேழு காலகட்டத்துல திமுக தலைவர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலை அதனால உங்களால போக முடியாது அட்லீஸ்ட் அந்த இஸ்லெண்ட் யூ ஹேட் கிரெடிபிலிட்டி இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் நடத்துவீங்க ஆனா குழந்தைகள் அரசு ஸ்கூல்ல படிக்கப்படாதா இதுக்கு பேர் போக்கிரித்தனம் போக்கிரித்தனம் நான் அந்த சில வார்த்தைகள் பயன்படுத்துறதுல எனக்கு அச்சமே கிடையாது அதனால் இந்த மாணவர் விரோத அதுவும் யார் பணக்கார குழந்தைகள் படிக்க காசு கொடுத்து ஏன்னால் இப்போ வந்து சன்ஷைன் ஸ்கூலில் ஒரு லட்சமாக ஒன்றரை லட்சமாக ஃபீஸு என் பேத்தி அதில் நான் படிக்க வைக்க முடியாது சார் அதனால சென்ட்ரல் ஸ்கூலில் ஆயிரத்து ஐநூறுரூவா தான் ஃபீஸ் வருஷத்துக்கு கேந்திரிய வித்யா இவ்வளோ ஃபீஸு ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் சிபிஎஸ்சியில் கொடுக்குற அத்தனை ஸ்டாண்டர்டும் குழந்தை படிக்கிறது ஆனால் என்னால் ஒன்றரை லட்சம் கொடுத்து சன் ஸ்கூலில் படிக்க வைக்க முடியுமா கிங் ஸ்கூலில் படிக்க வைக்க முடியுமா அந்த மாதிரி இருக்கிற என்ன மாதிரி ஏழை பாழ தமிழ் குழந்தைகளை படிக்கக்கூடாதுன்னு குறவலையை பிடிக்கிற மோசமான அரசாங்கம் தமிழகத்தில் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழக தீய அரசு அதனால் நீங்கள் யூ ரெக்டிஃபை செல்ஃப் திருந்துங்க இல்லை திருத்துவோம் தமிழ்நாட்டில் இருக்கிற பள்ளிக்கிறுமிகளை இருந்து கல்லூரி மாணவிகள் வரைக்கும் அன்றாடம் பாலியல் சீண்டல்கள் பாலியல் வன்முறையில் பாதிக்கப்படுவதை வந்து வழக்கமான ஒன்றா போட்டி இதுக்கு வந்து மாநில அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போதுமானதாக இருக்கிறதா போதுமானதாக இருக்குன்னு சொன்னா நான் இதையும் மறைக்கிறேன்னா பொய் சொல்றேன்னா என்னன்னா பாலியல் சீண்டல் நாயகனுடைய பேருக்கு போக விரும்ப காரணம் என்ன ஒழுக்கக்கேடு சமுதாயத்திலே உள்ளே வந்துடும் போலீஸ் அவுட் போஸ்ட்டில் வந்து பதிமூணு வயசு சிறுமி சென்னையில் பாலியல் வன்கொடுமை ஆசிரியர்கள் மாதா பிதா குரு தெய்வம் அப்படி இருக்கக்கூடிய குரு ஸ்தானத்தில் இருப்பவர்கள் படிக்க வர்ற குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குங்கிறது மிக மோசமானது இதுக்கு என்ன காரணம் அறுபத்தி ஏழு திராவிட முன்னேற்ற கழகம் வந்தவுடனே ஆட்சி கோவில் குடியிருக்க வேண்டாம் எடுக்க பார்த்து அதே மாதிரியாக அன்னியும் இதாகவும் முந்தரி தை அதை எடுத்தாங்க கேட்டால் இல்லையா அந்த மாதிரி எடுத்தாங்க எடுத்ததோடு இவங்க என்ன பண்ணாங்க மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு வந்து நீதி போதனை வகுப்புகள் நடந்தது நான் அப்போ தான் அது ரொம்ப பெரிய துரதிருஷ்டசாலி ஏன்னு சொன்னால் ஆறாம் கிளாஸுக்கு நான் போகிறேன் இந்த ஸ்டாக் ஸ்டாட்சிக்கு வந்து இதெல்லாம் அழிச்சிருச்சு ஆகவே அழிவு சக்திகள் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அதனால் நீதி போதனை தமிழக பாடத்திட்டத்திலேருந்து எடுத்த தீய சக்திகள் ஆட்சியில் இருந்தால் இது நடக்குமா நடக்காதா யோசித்து பார்க்கணும் அதோடு மட்டும் இல்லை ஈவேரா போன்றவர்கள் கருணாநிதி போன்றவர்கள் அவங்க வாழ்க்கை சரித்திரமே ஒழுக்க கேடு அதுக்கு புத்தகம் எனக்கு ஆயிரம் நீ ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஐட் ஒன் வாண்ட் ரிப்பீட் அதனால் ஒழுக்கத்தை போதிக்கின்ற ஒரு சூழ்நிலை நாம் உடனடியாக பள்ளிக்கூடத்தில் ஆரம்பிக்கணும் அப்போ தான் அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையாவது ஒழுக்கமானவனாக இருப்பான் ஒழுக்க கேடர்கள் திரப்டின் ஸ்டாக்கு அதனால் நடக்குது அதே தமிழக அரசாங்கம் இது செய்யலைன்னா தமிழகத்தில் சட்டப்படிக்கான ஆட்சி இல்லை என்கின்ற முடிவுக்கு வர வேண்டியிருக்கும் ஓகே தேங்க் யூ